Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
இன்னைக்கு மார்க்கெட்டை பற்றி ஏகப்பட்ட செய்திகள் வந்திருக்கு. அது எல்லாத்தையுமே நம்ம பொறுமையாக நம்மளுடைய பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட டீட்டெயிலாக கேட்கலாம். அதுக்கு முன்னாடி மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 61 புள்ளிகள் அதிகரித்து 25,522 முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 270 புள்ளிகள் அதிகரித்து 83,712 நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க சார்கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், இங்க நிறைய செய்திகள் வந்திருக்கு மார்க்கெட்டை பத்தி.
ஆமா.
செபியோட ஸ்டடி, ஃபெடா ரிப்போர்ட், டேரிஃப் வார் அப்படின்னு இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி மார்க்கெட்டை பத்தி பாத்திரலாம் சார்.
ம். ஆமா. மார்க்கெட்டை பார்ப்போம். அதுக்கு முன்னால எனக்கு சாக்லேட் எல்லாம் கிடையாது.
சார்
உலக சாக்லேட் தினத்துக்கு நீங்க அருணுக்கு மட்டும் தான் கொடுப்பீங்களா?
சார் நிச்சயம் சார், நான் வந்து கொடுத்துறேன் சார் நேர்லயே.
வருணுக்கு. பட் ஆனா இது நியாயம் இல்ல. நம்ம ரெண்டு பேருக்குள்ள நீங்க தான் சாக்லேட் பாய், நான் தான் உங்களுக்கு கொடுக்கணும். நேரம் சந்திக்கும் பொழுது கொடுக்குறேன்.
நிச்சயம் சார், நிச்சயம் சார். Thank you sir. இன்னைக்கு மார்க்கெட் நமக்கு சாக்லேட் கொடுத்துருக்கு, என்ன சார் கொடுத்துருக்கு? 60 அதிகமாயிருக்கு.
ஆமா, நிச்சயமா 270 புள்ளிகள் அதிகமாயிருக்கு sensex ஐ பொறுத்த வரைக்கும். நிஃப்டியுமே அதே மாதிரி வந்து ஒரு சிறிய ஏற்றம், 61 புள்ளிகள். பட் எகைன் நான் சொன்னதுதான், கன்சாலிடேஷன் ஃபேஸ் தான். ஏன்னா அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோல பெரிய மாறுதல்கள் இல்லை, கிட்டத்தட்ட 1க்கு 1ன்னு இருக்கு. அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட்ல பெரிய வித்தியாசங்கள் இல்லை. 52 வீக் ஹைலோவுமே பெரிய வித்தியாசம் இல்லை, கிட்டத்தட்ட 1க்கு 1 அல்லது அதை ஒட்டி தான் இருக்கு. அதனால பெரிய வித்தியாசம் இல்லை. செக்டார்ல கூட கிட்டத்தட்ட பல செக்டார்ஸ் BSE 100, 200, 500லாம் வந்து பெரிய ஏற்ற இறக்கங்கள் இல்லை. எல்லா செக்டாருமே சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களோட இருக்கு, எக்ஸப்ட் ஒரு செக்டார். என்ன செக்டார் அது?
Nifty consumer durables.
ஆமா, கன்சியூமர் டியூரபிள்ஸ். அந்த துறை மட்டும் இன்னைக்கு ஒரு 2%க்கு மேல இறக்கத்துல இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதேதான் காரணம்.
Titan ரொம்ப குறைஞ்சிருக்கு சார்.
இந்த இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 பங்குகள் இருக்கு. இந்த 15 பங்குகள்ல இன்னைக்கு 6 பங்குகள் மட்டும் மார்ஜினலா ஏறி இருக்கு. பேட்டா இந்தியா உள்பட வோல்டாஸ் வரைக்கும் சில பங்குகள் ஏறி இருக்கு. பட் 9 பங்குகள் விலை இறங்கி இருக்கு. அதுலயும் குறிப்பாக வேர்ல்பூல், கிராம்ப்டன் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், டைட்டன் கணிசமாக இன்னைக்கு 6% இன்னைக்கு வந்து இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அதனாலதான் இந்த குறியீடு இறங்கி இருக்கு. இப்ப நம்ம அந்த நிப்டி கன்சியூமர் டியூரபிள்ஸ் குறியீடு இறங்குவதற்கு முக்கியமான காரணம் அந்த டைட்டனுடைய விலை இன்னைக்கு 215 ரூபாய் குறைஞ்சிருக்கு, 6% கிட்ட குறைஞ்சிருக்கு நேற்றைய விட. அதுதான் காரணம். இப்ப அடுத்த கேள்வி, டைட்டனுடைய விலை ஏன் குறையணும் அப்படிங்கிற இதுல வரும். ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிசல்ட்ஸ், காலாண்டு முடிவுகள். காலாண்டு முடிவுகள் வந்து வெளியாகி இருக்கிறது. டைட்டனை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க கொடுத்திருக்கக்கூடிய தரவுகள்லாம் பாத்தீங்கன்னா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா அது வந்து எதுவுமே அதுல நெகட்டிவா நான் பார்க்கல. என்னை பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே பாசிட்டிவா தான் நான் பாக்குறேன்.
ரிசல்ட்ஸ் நல்லா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அக்ராஸ் the segment எல்லா செக்மெண்ட்லயும் வளர்ச்சி இருக்கு. அவங்களுடைய வாட்சஸ் செக்மெண்டா இருக்கட்டும், ஐவேர் ஐ கேர் கண்ணாடி அது சம்பந்தப்பட்ட செக்மெண்டா இருக்கட்டும், ஜுவல்லரி செக்மெண்டா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வந்து வளர்ச்சி இருக்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். எதுலயுமே ஒரு தேக்க நிலையோ அல்லது வளர்ச்சி குறைவா இருக்கிறதா பார்க்கல. இன்னும் நிகர லாபம் பார்த்தா 11% அதிகரிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க அந்த அந்த காலகட்டத்துல. சோ இது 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 எதனால அப்ப இதுக்கப்புறம் வந்து அது இறங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சந்தை எதிர்பார்த்த, வழக்கம் போல சொல்லக்கூடிய ஒரு விஷயம், சந்தை எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. சந்தை எதிர்பார்த்த ரெவன்யூவை விட வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த புரோக்கரேஜ் ஹவுசஸ் அந்த அவங்களுக்குள்ள ஒரு ஆய்வு மாதிரி நடத்துவாங்க ரிசல்ட் வர்றதுக்கு முன்னால. அதுல சொல்லியிருக்கக்கூடிய எண்களும் இதுவும் ஒத்து போகலைங்கிறதுனாலதான் வந்து இது வந்திருக்குன்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து பங்கினுடைய விலை ஏறலாம் இறங்கலாம், பட் இந்த ரிசல்ட்னால இறங்குது அப்படிங்கிறது என்னால் ஏற்புடைய, எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்புடையதாகவோ ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவோ இல்லை. போக போக எப்படி இருக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் அந்த டைட்டனுடைய விலை காலாண்டு முடிவுகள் காரணமாக இறங்குவதாக சொல்லப்படுகிறது. பட் அது இறங்குனதுனால அந்த இண்டெக்ஸ் இறங்குனுச்சு. அதனாலதான் அந்த ஒரு இண்டெக்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு 2%க்கு மேல இறங்கி இருக்கிறத பார்க்க முடிகிறது.
ஓகே, இப்போ இனிமேல் நம்ம செய்திகளில் இந்த காலாண்டு முடிவுகளும் ஆட் ஆகும்.
நிச்சயமா தொடர்ந்து காலாண்டு முடிவுகள் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வர இருக்கிறது. நீங்க இந்த வரக்கூடிய நாட்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ டிசிஎஸ் மிக முக்கியமான ஒரு நிறுவனம் அடுத்து எதிர்பார்க்கக்கூடியது 10ஆம் தேதி நாளை மறுநாள் வந்து டிசிஎஸ் முடிவுகள் வருகிறது. அதே மாதிரி டாடா எலிக்சியினுடைய முடிவுகள் வருகிறது. அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா வந்து HCL tech அதனுடைய முடிவுகள் வெளிவருகிறது. இந்த மாதிரி சில முக்கியமான முடிவுகள் 15ஆம் தேதிக்குள்ள இந்த 2-3 முக்கியமான முடிவுகள் வருது. 15ஆம் தேதிக்கு பிறகு பல முக்கியமான முடிவுகள் வந்து அதற்கு பிறகு வர இருக்கிறது. HDFC Life, Tata Technology, ICICI Prudential, அந்த மாதிரி நிறைய டெக் மஹிந்திரா உள்ளிட்ட நிறுவனங்களுடைய முடிவுகள் வெளிவர இருக்கிறது. சோ இந்த அடுத்த ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக 15ஆம் தேதிக்கு பிறகு சந்தையினுடைய போக்கில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காலாண்டு முடிவுகளாகத்தான் இருக்கும்.
ஓகே, அப்போ வரும் வாரங்களில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாமா சார்?
தனிப்பட்ட பங்குகளுடைய விலையில் நிச்சயமாக இந்த மாதிரி பெரிய ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். இந்த டைட்டனே அதுக்கு ஒரு நல்ல உதாரணம். அது லாஜிக்கலாவும் இருக்கலாம், இல்லாஜிக்கலாவும் இருக்கலாம். இல்லாஜிக்கலா இருந்ததுன்னா ஒரு சில வாரங்களுக்கு பிறகு, சில காலத்திற்கு பிறகு அது சரி செய்யப்படும்.
சார், இப்போ முதலீட்டாளர்களுக்கு இப்போ ஒரு நல்ல ரிசல்ட்டாக தெரியுது, ஆனால் அந்த பங்கு விலை இறங்கிருச்சு அப்படின்னா அந்த சமயத்தில் அதை வாங்கலாமா சார்?
ஆமா, பொதுவாக நம்ம வந்து என்ன பார்க்கணும்னா, ஏன்னா இப்ப இது ஒரு லீடிங் கொஸ்டின், இது நாளைக்கு இது தவறாக புரிந்து கொள்ளப்படும். இதனால நீங்க இதை நல்லா இதை இப்ப இவ்வளவு நேரம் நம்ம பேசுனதை அதை அப்படியே அழிச்சிருங்க. அழிச்சிட்டு பொதுவாக அந்த தனிப்பட்ட நிறுவனத்துடைய செயல்பாடுகளில் எந்த விதமான குறைபாடும் இல்லை. தொடர்ந்து அவங்க ஏறுமுகத்துல இருக்கு. விற்பனை, அவங்களுடைய விற்று வரவு, அது மாதிரி வந்து வசூல், அவங்களுடைய கடன், இந்த மாதிரியான விஷயங்கள்ல பெரிய எதுவும் இல்லை. அப்படிங்கும் பொழுது பங்கு விலை இறங்குனுச்சுன்னா இந்த மாதிரி சந்தையினுடைய எதிர்பார்ப்பு 1000 எதிர்பார்ப்பு இருக்கலாம் சார். அதெல்லாம் ஈடு செய்வதற்காக வந்து ஒருத்தர் நிறுவனம் நடத்த முடியாது. அந்த நிறுவனம்ங்கிறது அந்த பங்குதாரர்களுடைய ஒரு நீண்ட கால ஒரு இலக்கை நோக்கித்தான் அதை வந்து செயல்படும். அப்படிங்கிற பொழுது இந்த மாதிரியான குறுகிய கால ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட்னால விலை இறங்கி இருந்துச்சுன்னா பொதுவாக அது வந்து நீண்ட கால அடிப்படையில முதலீடு செய்பவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்ததை கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம். சில சமயங்கள்ல இந்த மாதிரி முடிவுகள் ரோசியா இருக்கும், ஆனால் நமக்கு தெரியாத ஏதோ ஒன்று உள்ள இருக்கும். அதை இந்த சந்தை வல்லுநர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள். சத்யம் கம்ப்யூட்டர் எடுத்துக்கிட்டா அந்த மாதிரி நடந்தது நம்ம பார்த்தோம். ஒரு கட்டத்துல சந்தையில இறங்குனது ஒரு பக்கம், ஒரு நாள் அவர் சொன்ன சொல்றதுக்கு முன்னாலே கூட சில சமயங்கள்ல இறங்குனது அந்த ஓரிரு வாரங்களுக்கு முன்பு, ஒரு மாதத்திற்கு முன்பு இறங்குனதை நம்ம பார்க்க முடிந்தது. அப்ப இவ்வளவு Profit னு சொல்றாங்க, ஆனா அதுக்கான கேஷ் அங்க இல்ல, அப்ப அதெல்லாம் எங்க போச்சு? இப்படி சில கேள்விகள் வரும் பொழுது அந்த நிறுவனத்தினுடைய அப்படிங்கிறத நம்ம நிறுவனத்தினுடைய நிர்வாகத்தினுடைய நேர்மைங்கிறதையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். நேர்மையான நிர்வாகமாக இருந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா நம்ம அப்ப அதை நீண்ட கால அடிப்படையில முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகளை இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வந்து பல முறை அள்ளி தந்திருப்பதை நம்ம கடந்த காலத்துல பார்த்திருக்கோம். எதிர்காலத்துல எப்படி இருக்குமான்னு நம்ம சொல்ல முடியாது, பட் இதுதான் கடந்த காலம்.
Fine sir. Market எப்படி இருக்கு? commodity மார்க்கெட் எப்படி சார் இருக்கு? தங்கம், வெள்ளி.
கமாடிட்டிஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இன்னைக்கு வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா கரன்சி commodity 67க்கு மேல, கிட்டத்தட்ட 68க்கு அருகாமையில் இருக்கு. பட் சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான். அதே மாதிரி கோல்டுமே 3300க்கு மேல இருக்கு, சில்வரும் 36க்கு மேல, கிட்டத்தட்ட 37 கிட்ட இருக்கு. பட் எல்லாமே சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான். அந்த $1 வெள்ளி ஏற்ற இறக்கத்துல இருக்கு. தங்கத்தை பொறுத்தவரை 20-30 டாலருக்குள்ள ஏற்ற இறக்கத்துல இருக்கு. கச்சா எண்ணெயுமே $1 ஏற்ற இறக்கத்துல இருக்கு. அதே தான் இங்கு உள்ளூர் சந்தையிலையும் பாத்தீங்கன்னா வந்து MCXல தங்கம் வெள்ளி ஒரு சின்ன வீக்னஸ், க்ரூட் வந்து ஒரு சின்ன புல்லிஷ்னஸ், சற்று முன்னர் அது ரிவர்ஸ்ல இருந்தது. ஸோ இது மாறிக்கிட்டே இருக்கு. பெரும்பாலும் ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல கன்சாலிடேட் ஆகுது. தங்கம் வந்து 97,000க்கு கீழே வந்துருச்சு. ஆனால் வெள்ளி இன்னமும் 1,08,000க்கு மேலே இருக்கு. அதே மாதிரி கச்சா எண்ணெயும் 5,800க்கு மேலே இருக்கிறத பார்க்கிறேன் MCX சந்தையில. ஸோ ஓவரால் பாத்தீங்கன்னா சைட்வேஸ் மூவ்மெண்ட் கன்சாலிடேஷன்ங்கிறது தான் வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயும் சரி இந்தியன் மார்க்கெட்லயும் இருக்கு. இன்ஃபேக்ட் கரன்சி கூட பாத்தீங்கன்னா 97.40 அப்படிங்கிற அளவுல அமெரிக்க டாலர் இண்டெக்ஸ் வந்து ஸ்டெபிலைஸ் ஆயிருக்கிறத நான் வந்து பாக்குறேன். இங்க நம்ம உள்ளூர் சந்தையில் NSE பாத்தீங்கன்னா நேத்து 85.90 தாண்டி இருந்தது, கிட்டத்தட்ட 86 கிட்ட இருந்தது டாலருடைய மதிப்பு. அந்த 86ல இருந்து இன்னைக்கு இறங்கி இருக்கு, ஒரு 18 பைசா இறங்கி இருக்குது. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பெரிய சேஞ்ச் இல்ல, சைட்வேஸ் மூவ்மெண்ட். பட் இந்தியன் மார்க்கெட்ல ஒரு 18 பைசா டாலருடைய மதிப்பு குறைந்திருக்கிறதுங்கும் பொழுது ரூபாயினுடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறதாகவும் இதை நம்ம பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
சார், MCX பத்தி பேசுறப்ப அவங்க வந்து எலக்ட்ரிசிட்டி டெரிவேட்டிவ்ஸ் கொண்டு வந்திருக்காங்களா?
ஆமா, அதை வந்து லான்ச் பண்ண போறதை நம்ம முன்னரே பார்த்தோம். இந்தியாவில் ஏற்கனவே 3 electricity futures or derivatives exchange இருக்குது. அதுல ரொம்ப தலைமையாக நடந்துகிட்டு இருக்கக்கூடியது IEX, அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அது கூட பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்டு வணிகமாகக்கூடிய ஒரு எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் அது. அதற்கு அடுத்து MCX அனுமதி பெற்றார்கள், தேசிய பங்கு சந்தையும் அனுமதி பெற்றார்கள். அதுல இப்ப MCX வந்து ஜூலை 10ஆம் தேதி எலக்ட்ரிசிட்டி ஃபியூச்சர்ஸ் கான்ட்ராக்டை லான்ச் பண்றாங்க சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து இந்த மாநில அரசுகள், அந்த டிஸ்ட்ரிபியூட் பண்றவங்க, தனியார் நிறுவனங்கள், பெரிய நிறுவனங்கள், சொந்தமா மின் உற்பத்தி செய்பவர்கள், இவர்களுக்கு எல்லாமே இது வந்து ஓரளவு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் வந்து 90% மார்க்கெட் ஷேர் அவங்கள்ட்ட தான் இருக்கு. ஆனால் MCXங்கிறது நீண்ட நெடுங்காலமாக commodity சந்தையில் அனுபவம் மிக்கது. அதே மாதிரி NSE அனுபவம் மிக்கது. இப்படி ரெண்டு பேர் முக்கியமான பெரிய ஆட்கள் உள்ள வர்றதுங்கிறது இந்த சந்தையை வளர்த்து பெரிய அளவுல கொண்டு செல்லும் நான் நினைக்கிறேன். இந்த போட்டியின் காரணமாக யாருக்கும் நசிவு ஏற்படாது. ஆனால் இது வளர்ச்சிக்கு வித்திடும். இதை பத்தி தெரியாதவங்க நிறைய பேர் இதுல பங்கு பெற வருவார்கள்னு நான் நினைக்கிறேன். பெரிய நிறுவனங்களா இருக்கட்டும், அரசாங்கங்களா இருக்கட்டும்.
இந்த வாரம் IPO வாரம்னு சொன்னீங்க சார், ஏதாவது இன்னைக்கு புதுசா வந்திருக்கா, ஏதாவது லிஸ்ட் ஆயிருக்கா?
இன்னைக்கு வந்து ரெண்டு மெயின் போர்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல வந்து SME இல்லாத பெரிய நிறுவனங்கள் செம்காட் இந்தியா அப்படிங்கிறது வந்து ஒரு IPO 7ஆம் தேதி துவங்கி நாளை முடிவடைகிறது. இவங்க கிட்டத்தட்ட இவங்களை எதிர்பார்த்த அளவுக்கு இவங்களுக்கு பணம் வந்துருச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து டிராவல் ஃபுட் சர்வீசஸ் அப்படிங்கிறது 4000 கோடி பணம் மூலதனம் திரட்டுவதற்காக வந்திருக்காங்க. அது வந்து நாளை முடிவடைகிறது. பட் ஆனால் 17% தான் அவங்களுக்கு அப்ளிகேஷன் வந்திருக்கு. நாளை எப்படி இருக்குங்கிறது ரொம்ப குரூஷியலான டே, நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். இது தவிர இன்று முடிவடைகிறது மெட்டா இன்ஃபோடெக். இது வந்து 80 கோடி பணம் கேட்டாங்க, 64 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. ஸ்மார்ட் அண்ட் பவர் சிஸ்டம்ஸ் அது மாதிரி அது வந்து நாளை முடிவடைகிறது, 67% சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. கிளென் இண்டஸ்ட்ரீஸ்ங்கிறது 68% சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு, நாளை மறுநாள் முடிவடைகிறது. ஸோ இந்த மாதிரி SME IPOவும் இருக்கு, மெயின் லைன் IPOவும் இருக்கிறது, வந்துட்டு இருக்கு. இது போக நிறைய பங்குகள் வந்து பட்டியலிடப்பட இருக்கிறது. அதையும் நம்ம வந்து நாளை நாளை மறுநாள் வரும் பொழுது பார்க்கலாம். நேற்று கூட பார்த்திருப்பீங்க, நேற்று வந்து Cedar textile, Mark Lawyer fashion, Vandhan food, Silky Overseas, Pushpa jewellers, இந்த மாதிரி ஒரு 5-6 நிறுவனங்கள், இதெல்லாம் பெரும்பாலும் எல்லாமே SME நிறுவனங்கள் தான் பட்டியலிடப்பட்டது. இன்ஃபேக்ட் இதுல வந்து செடார் அண்ட் புஷ்பாலாம் பாத்தீங்கன்னா பட்டியலிடப்பட்ட பொழுது வெளியிடப்பட்ட விலையை விட குறைவாகத்தான் அது வந்து பிறகு பின்னர் வணிகமானதை பார்த்தோம். ஸோ டிமாண்ட் ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாலும் இத்தனைக்கும் இந்த செடார்லாம் வந்து 11 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆன பங்கு. ஆனா லிஸ்டிங்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து விலை குறைந்தது, 15% குறைந்தது. அவர்கள் வெளியிட்ட இஷ்யூ பிரைஸ் 140 ரூபாய், பட் 113க்கு வந்து 118க்கு போய் இந்த மாதிரி வாலட்டைலா இருந்ததை பார்த்தோம். ஸோ அதனால வந்து ஓவர் சப்ஸ்கிரைப் ஆனதுனால மட்டும் இது நல்ல பங்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது, அல்லது அண்டர் சப்ஸ்கிரைப் ஆனா மட்டும் அது மோசமான பங்குன்னு நம்ம எடுத்துக்க முடியாது நீண்ட கால அடிப்படையில பார்க்கும் பொழுது.
சார், இந்த டாலரை பத்தி ரூபாய் மதிப்பு பத்தி எல்லாம் சொன்னீங்கல்ல சார், இப்ப டாரிஃப் வந்து அறிவிக்க ஆரம்பிச்சிருக்காரு, பல நாடுகளுக்கும் அறிவிச்சிட்டாரு.
ஆமா ஆமா
ஜப்பான், சவுத் கொரியா 25%, 25%, அதே மாதிரி பங்களாதேஷ்க்கு 35%. இப்போ இதனால டாலர் விலையில ஏதாவது மாற்றம் ஏற்படுமா சார் வரும் நாட்கள்ல?
ஆமா. டாலர் பொதுவாகவே வீக்காக ஆரம்பிச்சிருச்சு. அது ட்ரெண்ட் வந்து வீக். அந்த ஜனவரி மாதம் பார்த்த உச்சம் தான் டாலருக்கு உச்சம். டாலர் இண்டெக்ஸ் 109, 110 கிட்ட போனது. அதற்கு பிறகு தொடர் இறக்கத்துல இருக்கு. இப்ப ரொம்ப சில மாதங்களாகவே வந்து 100க்கு கீழே தான் இருக்கிறத பாக்குறோம். 10% டாலருடைய வீழ்ச்சிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அது ரூபாயில அந்த அளவுக்கு வீழ்ச்சி டிரான்ஸ்பர் ஆகாத காரணம் ஏறும் பொழுது அந்த அளவுக்கு ஏறல ரூபாய்க்கு நிகராக. அதனால அது பிளாட்டா அல்லது ரொம்ப ஒரு 2-3 ரூபாய்க்குள்ள இருக்கிறது நம்ம பாக்குறோம். அந்த டிஃபரன்ஸ்ங்கிறது 10% இல்ல அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். ஏன்னா ஏறும் பொழுதும் குறைவாகத்தான் டாலருடைய மதிப்பு ரூபாய்க்கு நிகராக உயர்ந்தது, இறங்கும் பொழுதும் அதே மாதிரி குறைவாகத்தான் இறங்கி இருக்கிறது. பட் தொடர்ந்து அதை பார்க்கிறோம். ஆனா டேரிஃப் வாரினுடைய வேறு பரிணாமத்தை பார்க்கலாம். இப்ப பங்களாதேஷ் மேல 35% வந்து டேரிஃப் போட்டிருக்காரு, ஜப்பான் மேல 25%. இதுல பங்களாதேஷ் மேல போட்டிருக்கிறதுனால ஒரு பக்கம் பார்த்தா இந்தியாவுக்கு பெனிஃபிட்னு சொல்லி, ஏன்னா டெக்ஸ்டைல் ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து 5%ல இருந்து 10% வரைக்கும் ஏற ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வர்தமான் டெக்ஸ்டைல்னு ஒரு கம்பெனி ஏற்றத்துல, KPR மில்லுன்னு ஒரு நிறுவனம், நம்ம கோயம்புத்தூரை சேர்ந்த நிறுவனம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 4.5% ஏறி இருந்துச்சு, 51 ரூபாய். அதே மாதிரி கோகுல் தாஸ்ங்கிற ஒரு நிறுவனம் 2.5%. இப்படி பல டெக்ஸ்டைல் நிறுவனங்கள் உள்ளூர் சந்தையில வந்து வெல்ஸ்பன்லாம் வந்து விலை அதிகரிச்சு நடந்ததை பார்த்தோம். பட் இதுல இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். திரும்பவும் நம்ம தனிப்பட்ட பங்கு இந்த துறை அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த பங்களாதேஷுக்கு 35%ங்கிறதுனால நம்ம இந்தியா கொண்டாடினால், இந்திய பங்கு சந்தைகள் அதை கொண்டாடினால், ஒருவேளை நாளைக்கு இந்தியாவுக்கு 35 போட மாட்டாருன்னு என்ன நிச்சயம், அல்லது 55 போட மாட்டாரு, என்ன போடுவாருன்னு நமக்கு தெரியல.
உண்மைதான்.
அவர் கையில என்ன அந்த காதல் கடிதங்கள் நிறைய வச்சிருக்காரு, அவர் அந்த கடிதங்கள்ல லவ் லெட்டர்ஸ்ல என்ன கொடுக்க போறாரு இந்தியாவுக்குன்னு தெரியல.
அவங்களுக்காவது தெரிஞ்சிருச்சு சார், நமக்கு இன்னும் ஆகஸ்ட் 1 வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
அதனால ஊகங்களின் அடிப்படையில் இப்படி செயல்படுறதுங்கிறது வந்து சரியா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பாருங்க, இந்த பிரிக்ஸ் அந்த நாடுகள் வந்து இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
ஏன்னா அவர் வந்து பிரிக்ஸ் நாடுகளுக்கு வந்து நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்னா ஒருங்கிணைந்து எனக்கு எதிராக செயல்பட்டால் 10% எக்ஸ்ட்ரா டேரிஃப் வேற போடுவேன்லாம் மிரட்டினார் இல்லையா?
ம்.
அதுக்கு ரஷ்யா, சைனா உள்ளிட்ட நாடுகள் அந்த அதிபர்கள் அந்த அவங்க எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து பிரிக்ஸ் அமைப்புங்கிறது யாருக்கும் எதிரானதோ யாருக்கும் போட்டியானதோ கிடையாது, எங்களுடைய வளத்தை பெருக்கிக் கொள்வதற்கு எங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கிறதுக்கு தான் நாங்க இதெல்லாம் பண்றோம், அதனால வந்து இதெல்லாம் அப்ளிகபிள் ஆகாது, நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. I hope உலகம் மாறிவிட்டது, பைபோலார்ல இருந்து மல்டி போலார்னு ஆயிருக்குங்கிறத திரும்ப திரும்ப நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லிட்டு வர்றாரு. ஸோ அதனால இந்த பிரிக்ஸ் அமைப்புங்கிறது வலுவா இருக்குதுங்கிறது நமக்கு ஒரு பக்கத்துல பார்கெயின் சிப்பாவும் நமக்கு வந்து ஒரு டேரிஃப் வார்ல நமக்கு உதவியா இருக்குங்கிறது தான் பெரும்பாலும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஆக்சுவலி ட்ரம்ப் தான் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்துக்கிட்டு இருக்காரு சார். நல்ல விஷயம் தான் அது.
ஆமா, நிச்சயமா. இன்ஃபேக்ட் இன்னொரு விஷயம் கூட சொல்லணும். இப்ப இது கடையில வந்து இந்தியா சாமர்த்தியமாக சில விஷயங்களை செய்யலாம்னு சொல்றாங்க. குக்கிங் கேஸ் வந்து அமெரிக்கால இருந்து உனக்கு இறக்குமதி தானே நாங்க பண்ணணும், சோ குக்கிங் கேஸ் பண்றேன் அப்படின்னு ஒருவேளை வந்து அவர் புஷ் பண்ணாலோ அல்லது நம்ம வாங்கினாலோ அல்லது அங்கிருந்து க்ரூட் வாங்கினாலோ, இதுல ஒரே ஒரு சிக்கல் என்னன்னா ஃப்ரைட் காஸ்ட் ஏற்கனவே ரொம்ப ஃப்ரைட் காஸ்ட் ஹை, தூரம் ஜாஸ்திங்கிறதுனால. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னா வந்து இப்போ இந்த மிடில் ஈஸ்ட் ஹவுத்தீஸ் இந்த பிரச்சனைகள்லாம் ரெட் சி ப்ராப்ளம்லாம் இருக்கிறதுனால இன்னும் ரொம்ப காஸ்ட்லியா இருக்குது டிரான்ஸ்போர்டேஷன்ங்கிறது. அதனால இது நடைமுறையில் எப்படி சாத்தியம்னு தெரியல. ரஷ்யாவில இருந்து வாங்கணும்னா அது வேற விஷயம், நமக்கு ஜியோகிராபிக்கலா க்ளோசர், ஹிஸ்டாரிக்கலாவும் நமக்கு ரொம்ப அவங்களோட ரிலேஷன்ஷிப் இருந்தது. அவர்களும் நம்மளை பயன்படுத்திக் கொள்ள இந்த ஐரோப்பிய நாடுகள் வாங்கலைங்கிற டயத்துல நம்ம வாங்கக்கூடிய ஒரு நாடா இருந்தோம் அப்படிங்கிறதுனால நம்ம மூலமாக அது ஏற்றுமதி கூட செய்யப்பட்டதாகலாம் சொல்லப்படுது. அதனால இது எப்படி நடைமுறையில சாத்தியம் தெரியல. பட் ஆனால் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்ல இதுவும் ஒன்று.
இன்னைக்கு ஃபெடாவோட ரிப்போர்ட் வந்திருக்கு இல்லைங்க சார், ஆட்டோமொபைல் சேல்ஸை பத்தி.
ஆமா,
அது எதுங்க சார் ரொம்ப அதிகமா வித்துருக்கு?
இது நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். மாதா மாதம் வந்து ஆட்டோமொபைல் விற்பனை இந்தியாவில் இது சம்பந்தமான 2 அமைப்புகள் தரவுகள் வெளியிடும். இன்னொன்னு ஒண்ணு வந்து சொசைட்டி ஆஃப் ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரர்ஸ் இருக்காங்கல்ல, society of Indian automobile manufacturers, அவங்க உற்பத்தி செய்பவர்கள் எவ்வளவு விற்கிறாங்கிறது. இரண்டாவது FEDA, federation of automobile dealers association, இவங்க போடுறதுதான் கிரவுண்ட் லெவல்ல கடையிலிருந்து வெளியே எவ்வளவு விற்பனையா இருக்கு, வாடிக்கையாளர் வாங்கினது, ஓகே, அது டீலர் வாங்கினது, இது வாடிக்கையாளர் வாங்கினது அப்படிங்கிற அடிப்படையில. சோ இவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய புள்ளி விவரம் பார்த்தீங்கன்னா, பேசஞ்சர் வெஹிக்கிள் குரோத் ஜூன் மாதம் போன ஆண்டு ஜூன் மாதத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் கிட்டத்தட்ட 2.5% தான் அதிகரிச்சிருக்கு. அது நல்ல விஷயம். 2,90,000 வெஹிக்கிள் வித்திருக்கு. இந்த வருஷம் ஜூன் மாசம் 2,97,722 வெஹிக்கிள் அதிகரிச்சிருக்கு. ஆனால் ரொம்ப குறைவான அதிகரிப்பு. டூ வீலர்ஸ் 4.75%, த்ரீ வீலர் விற்பனை 6%க்கு மேல அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி கமர்ஷியல் வெஹிக்கிளும் 6%க்கு மேல அதிகரிச்சிருக்கு. குறிப்பாக டிராக்டர் விற்பனை 8%க்கு மேல அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 8.68% அதிகரிச்சிருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமா சொல்லணும்னா கமர்ஷியல் வெஹிக்கிள், டிராக்டர் இது ரெண்டினுடைய விற்பனை அதிகரிச்சிருக்கு. இது விவசாயம் தொழில்துறை சார்ந்தது, இங்கு விற்பனை அதிகரிச்சிருக்கு. பேசஞ்சர் வெஹிக்கிள், டூ வீலர் இது தனிநபர் சார்ந்தது, பெரும்பாலும் இது குறைந்திருக்கு. அது இதனுடைய வளர்ச்சி குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம். இதுல ஏதோ செய்தி இருப்பதாக எனக்கு படுகிறது. அது போக போக பார்க்கலாம் எப்படிங்கிறது.
டிராக்டர் நிறைய விற்கிறதுனால அப்ப வேளாண்மை விவசாயத்துறை வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம்ல சார்?
நிச்சயமா அந்த மாதிரி தான் இது கோவிட் காலத்துக்கு ஆரம்பிச்சது. இந்த ட்ரெண்ட் பாத்தீங்கன்னா கோவிட் காலம் காரணமாக இந்த சொந்த ஊருக்கு நிறைய பேர் அவங்கவுங்க ஊருக்கு போய் சேர்ந்த பிறகு அப்ப மீண்டும் வழக்கம் போல விவசாயத்துக்கு வந்த பொழுது அந்த ஆண்டு எடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த 2021 22 அந்த காலகட்டங்கள்ல வந்து டிராக்டர் விற்பனை அதிகரித்தது. அதற்கு பிறகு மாடரேட் ஆனிச்சு. இப்ப மீண்டும் அது வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. கமர்ஷியல் வெஹிக்கிள் ஆரம்பிச்சிருப்பதும் பாத்தீங்கன்னா தொழிற்துறை வந்து பாசிட்டிவா பாக்குறாங்க, ஒரு நம்பிக்கையோடு இறங்குகிறார்கள் அப்படிங்கிறத காட்டுறதா எடுத்துக்கலாம். சோ தொழில் வளர்ச்சி, விவசாய வளர்ச்சிங்கிறது பாசிட்டிவா இருக்குது. ஆனால் அது வந்து தனிநபர் இதுக்கு போய் சேருதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆனா இது ஒரு மாச டேட்டாவோ 2 மாச டேட்டாவோ வச்சுட்டு நம்ம அந்த முடிவுக்கு வர முடியாது. தொடர்ந்து இந்த ட்ரெண்ட் அடுத்து 2-3 காலாண்டுகள் தொடர்ந்து இருந்ததுன்னா அப்ப then there is something on. தொழில் வளர்ச்சி இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம், ஆனால் அதனுடைய பலாபலன்கள் கடை தட்டு மக்களுக்கு போய் சேருகிறதா? அப்பதான் நம்ம இந்த பேசஞ்சர் வெஹிக்கிள் டூ வீலர் சேல்ஸ்ல வந்து கணிசமான ஏற்றம் இருந்தால்தான் அது போய் சேர்ந்திருக்குங்கிறதையும் நம்ம ஒரு எடுத்துக்க முடியும். ஆனா அது மட்டும் ஒரு பேராமீட்டர்ல, அது ஒரு முக்கியமான ஒரு பேராமீட்டர். அதுதான் நான் வந்து இதில் மறைமுகமான செய்தி இருக்கிறதா என்பதை அடுத்த சில மாதங்கள் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டும் சொன்னேன்.
Fine sir, fine sir. SEBI sir, செபியோட data release ஆயிருக்கு.
ஆமா,
வச்சு ஏற்கனவே ஆளும் கட்சி எதிர்கட்சி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, காங்கிரஸும் பிஜேபி. செபி டேட்டா என்ன சொல்லுது?
அவங்க எப்போதுமே வழக்கம் போல எடுக்கக்கூடிய ஒரு டேட்டா இது. ஈக்விட்டி டெரிவேட்டிவ் செக்மெண்ட்ஸ் சொல்லக்கூடிய முன்பேர வணிகம், கொச்சையா சொல்லணும்னா ஊக வணிகம்னு சொல்லுவாங்க. அது ஊக வணிகமாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனா ஊக வணிகமாக செய்யணுங்கிறது அதனுடைய எண்ணம் இல்லை. அது வந்து ஒரு முன்பேர வணிகம். அந்த ஈக்விட்டி டெரிவேட்டிவ் செக்மெண்ட்ல வந்து தொடர்ந்து வைக்கக்கூடிய மக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, பெரும்பாலான ட்ரேடர்ஸ் இழந்து கொண்டிருக்கிறார்கள். இது செபியினுடைய ஸ்டடியை தொடர்ந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு. 91% of the people who trade, அதுல ட்ரேட் பண்றவங்கள 91% ஆஃப் the people loose பண்றாங்க பணத்தை அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த ஸ்டடியிலையுமே சமீபத்துல 2024-25க்கு வந்திருக்கு. அதுல காலாண்டு வருஷம் ஜனவரி முதல் மார்ச் வரைக்கும் உள்ளதும் வந்திருக்கு தரவுகள். இதுலயும் அவங்க அதை உறுதி பண்றாங்க, 91% பீப்புள் வந்து பணத்தை இழக்கிறார்கள் அப்படிங்கிறது சொல்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இழப்பினுடைய அளவு அதிகரித்திருக்கிறது. ட்ரேடர்ஸ், இண்டிவிஜுவல் ட்ரேடர்ஸ் பண்ணக்கூடிய லாஸ் இருக்கு இல்லையா, இது 41% அதிகரிச்சிருக்கு. இதற்கு முந்தைய ஆண்டு இந்த பீரியட்ல, இந்த காலகட்டத்தில் வந்து 74,812 கோடியாக இருந்த இழப்பு 74,812 கோடியிலிருந்து இப்பொழுது 1,05,603 கோடியாக அதிகரித்திருக்கிறது இந்த இழப்பு அப்படிங்கிறது ஒரு டேஞ்சரஸான ஒரு ஆபத்தான ஒரு இன்ஃபர்மேஷனா பார்க்கப்படுகிறது. இது ரெண்டையும் செபி சொல்லிட்டு அதே சமயத்துல அடுத்த கேள்வி வரும் இல்லையா, இப்ப இதை தடுப்பதற்கு செபி என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது அப்படின்னு, ஸோ அதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்னு. அப்ப அங்கதான் செபி என்ன சொல்றாங்கன்னா, ஜனவரி மாதம் துவங்கி பிப்ரவரி, இந்த மார்ச் இருக்குல்லையே, இந்த கடைசி காலாண்டு அந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா வந்து கணிசமாக, அதாவது இது வந்து இந்த தரவு எப்படி எடுத்திருக்காங்கன்னா, டாப் 13 ஸ்டாக் புரோக்கர்ஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய முன்னணி 13 ஸ்டாக் புரோக்கர்ஸ் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய யூனிக் ட்ரேடர்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு ஆள் 2 ட்ரேட் வச்சிருந்தா ஒரு அக்கௌண்ட் தான் எடுத்துக்குவாங்க. அது 96 லட்சம் ட்ரேடர்ஸ் ஒட்டுமொத்தமாக டெரிவேட்டிவ்ஸ்ல ட்ரேட் பண்றவங்க 1,07,00,000 ட்ரேடர்ஸ் இருக்கிறதா சொல்லப்படுகிறது இந்தியாவில். அதுல 96 லட்சம் ட்ரேடர்ஸ் வந்து இந்த 13 ஸ்டாக் புரோக்கர்ஸ் தான் இருக்காங்க. இவங்களோட ஆய்வு, இவங்களுடைய ட்ரேடிங் பேட்டர்ன் ஆய்வு பண்ணி தான் இதை கண்டுபிடிச்சிருக்கோம். இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த நான்காம் காலாண்டுல இண்டிவிஜுவல் ட்ரேடர்ஸ் உடைய எண்ணிக்கை, அதாவது முதலாம் காலாண்டுல வந்து 61 லட்சமா இருந்த எண்ணிக்கை, 61.4 லட்சமாக இருந்த எண்ணிக்கை, இந்த தனிநபர்களுடைய எண்ணிக்கை இப்ப 42 லட்சமா குறைஞ்சிருக்கு. 61 லட்சத்துல இருந்து 42 லட்சமா குறைஞ்சிருக்கு. 42.7 லட்சம் குறைஞ்சிருக்கு. ட்ரேட் பண்ணவங்க ஒரு 20 லட்சம் பேர் வந்து சந்தையை விட்டு வெளியே சென்றிருக்கிறார்கள். அவங்க இழப்பு ஏற்பட்டு போனாங்களா அப்படின்னா இல்ல, அது தெரியல நமக்கு, அது இழப்பு தொடர்ந்து இருந்துகிட்டு இருந்தது. பட் இவங்க சொல்லக்கூடியது என்னன்னா, செபி சொல்லக்கூடியது, செபியினுடைய கடுமையான நடவடிக்கைகளால் இது நடந்திருக்கு, எண்ணிக்கை குறைந்திருக்கிறது, இழப்பு வந்து அதே இருக்கு, 91% வந்து பீப்புள் பார்ட்டிசிபேஷன், ஆனா பார்ட்டிசிபேஷன் குறைஞ்சிருக்கு. பார்ட்டிசிபேட் பண்றவங்களும் 91% இழந்துகிட்டு இருக்காங்க. இந்த வித்தியாசத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆனால் பார்ட்டிசிபேட் பண்றவங்களுடைய எண்ணிக்கை 61 லட்சத்துல இருந்து 42 லட்சமா குறைஞ்சிருக்கு. ஏன் குறைஞ்சிருக்குன்னா, செபி எடுத்த நடவடிக்கைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு நடவடிக்கை போன வருஷம் வந்து கான்ட்ராக்ட் சைஸ பன்மடங்கு பெருக்குனாங்க, 3 மடங்காக அதிகரித்தார்கள். 5 லட்சத்திலிருந்து 15 லட்சம் அப்படின்னு கொண்டு வந்தது ஒரு முக்கியமான ஒரு நடவடிக்கை. இதுல சிறு வணிகர்கள் இதுல இருந்து வெளியே போயிட்டாங்க. அவங்க தான் நிறைய பணத்தை இழக்கிறது, அவங்க வெளியே போயிட்டாங்க. நல்ல விஷயம் அவர்கள் ஒண்ணு. ரெண்டாவது என்ன பண்ணாங்கன்னா, இந்த கான்ட்ராக்ட் சைஸ் இன்க்ரீஸ் பண்ண அதே அதனுடைய தொடர்ச்சியாக மார்ஜினிங் சிஸ்டம் அதை இம்ப்ரூவ் பண்ணி அதிக அளவுல மார்ஜினிங், முன்பணம் கட்டுறது, அது அந்த தொகையும் அதிகரிக்கிறது இல்லையா, அதை அதிகரிச்சாங்க. ஸோ இது நடந்தது. அப்புறம் இந்த வீக்லி ட்ரேட் நிறைய கான்ட்ராக்ட் இருந்துச்சு. ஒரு ஒரு பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஒரு 3-4 கான்ட்ராக்ட், என்எஸ்சி ஒரு 3-4 கான்ட்ராக்ட். இப்போ எல்லாம் ஒரு எக்ஸ்சேஞ்சுக்கு ஒரு லீடிங் கான்ட்ராக்ட் தான் இருக்கணும் வீக்லியில. சும்மா நீங்க ஒரு சட்டா இந்த சூதாட்டம் மாதிரி இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே sensex நிஃப்டி அப்படிங்கிற மாதிரி ஒன்னா. ஸோ இதுவும் குறைந்ததுனால இந்த எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. இழந்தவர்களுடைய எண்ணிக்கை அல்லது இதில் பங்கு பெறுபவர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. அதன் காரணமாக இழப்பவர்களுடைய எண்ணிக்கையும் குறைஞ்சிருக்கு. ஸோ இது தொடர்ந்து நாங்க இதை மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் இதை கடுமையாக எப்படி அணுகிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஒரு கெட்ட செய்தியில் ஒரு நல்ல செய்தியா நான் பாக்குறேன். இந்த ஸ்டடியினுடைய முழு விவரமும் செபியினுடைய இணையதளத்துல இருக்குது.
செபி ஆபத்துன்னு சொல்றாங்கல்ல சார், பேசாம இதை அப்படியே நிப்பாட்டிட்டு என்ன சார்?
ஆமா, நிச்சயமா முடியாது. உதாரணமாக சிகரெட் குடிக்கிறதுனால அது எவ்வளவு கெட்டது, எவ்வளவு பிரச்சனைன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஓகே, ஆல்கஹால்னால எவ்வளவு கெட்டதுன்னு தெரியும். அதை நிறுத்த முடிகிறதா? நிறுத்த முடியல. என்ன காரணம்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு இருக்கு. ஒரு ட்ரக்ஸ்ல ஒவ்வொரு லெவல் இருக்கு. ஒரு லெவல் முழுக்க தடைபடணும், ஒன்னு சட்டத்துக்கு புறம்பாதுன்னு சொல்லுவோம், ஒண்ணு வந்து சில சட்டத்தை பொது வெளியில் குடிக்க கூடாது, அடுத்தவங்களுக்கு தொந்தரவு வரக்கூடாது, ஒண்ணு அப்படின்னு இருக்கு. ஒன்னொன்னுக்கு ஒரு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இது வந்து ஒரு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு ஒரு நியாயமான ஒரு நல்ல காரியத்திற்காக கொண்டு வரப்பட்டதுதான் டெரிவேட்டிவ்ஸ் கான்ட்ராக்ட். ஒரு விவசாயி அவர் உற்பத்தி செய்கிறார், அவருடைய பொருளுடைய உற்பத்தி விலை 3 மாசம் கழிச்சு என்ன இருக்குன்னு தெரியாது, ஏறும் இறங்கும், இன்னைக்கே அதை புக் பண்ணி Profit எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்டுங்கிறது வருது. இதுதான் ஒரிஜினல் ஆரம்பமே. இப்படித்தான் சைனால ஆரம்பிச்சதுன்னு சொல்லுவாங்க, பல இடங்கள்ல அந்த மாதிரி இருந்தது. சோ அதை வந்து நம்ம வந்து தவறாக ஒருத்தர் பயன்படுத்துறாங்கிறதுக்காக அதை ஃபைன் டியூன் பண்ணுமே தவிர அதை நிறுத்துறது சரியா இருக்கு. சோ அது மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப 5 லட்சம்ங்கிறத 15 லட்சம்னா நேச்சுரலி ஸ்மால் ட்ரேடர்ஸ் உள்ள போக மாட்டாங்கல்ல. சோ அப்ப பெரிய ட்ரேடர்ஸ் தான் போறாங்க. அடுத்தது இப்ப ஜேன் ஸ்ட்ரீட் வந்து உள்ள தொடர்ந்து பண்றாங்கிறப்ப அதை ஸ்டடி பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்ப இந்த மாதிரி யார் யாரெல்லாம் பண்றாங்க, இந்த 3-4 பேருடைய பெயர்கள் அடிபடுகிறது. அவர்கள் மீது எடுக்கக்கூடிய நடவடிக்கை காரணமாக இந்த செயற்கையான ஏற்ற இறக்கங்கள் கட்டுப்படுத்தப்படும். இது எவால்விங், இந்த சிஸ்டம் வந்து ஒரு எவால்விங் சிஸ்டம். இதுல வந்து நம்ம வந்து சில விஷயங்களை வந்து சீர்திருத்தம் செய்யணுமே தவிர முழுக்க தடை செய்யறதுங்கிறது சரியா இருக்காது. கத்தி எடுத்து குத்திட்டாரு அப்படின்னு செய்தி வர்றதுனால நம்ம வீட்டுல கத்தி இருக்கக்கூடாதுன்னா அப்புறம் காய்கறிகளை கடிச்சு சாப்பிட வேண்டியதுதான், நம்ம வெட்டி சாப்பிட முடியாது. அது சரியாக பயன்படுத்தணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
சிறப்புங்க சார். உண்மையாலுமே ரொம்ப எளிமையா எங்களுக்கு புரியுற மாதிரி தினம் தினம் நிறைய தகவல் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க எக்ஸலண்டா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. Q1 result, tariff war, FEDA report, SEBI report அப்படின்ட்டு.
ஆமா,
Thank you so much sir.
நன்றி நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.